வேத ஆராய்ச்சி நிகழ்ச்சியில் ஒலிபரப்பாகும் கீர்த்தனை பாடல்கள் அடங்கிய எம்பி த்ரீ சிடி தயாராக உள்ளது உங்களுக்கு தேவையானால் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள் எங்கள் தொலைபேசி எண் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஆராய்ச்சி நேர்களே கடந்த நிகழ்ச்சியிலே அப்போ சிலர் புத்தகம் இரண்டாம் அதிகாரத்தை சிந்திக்க துவங்கினோம் முதல் வசனத்திலே நாம் பார்த்தது போல பிந்தை கோஸ்தை நிறைவேறிய பொழுது எல்லாரும் ஒரு முறப்பட்டு வந்திருந்தார்கள் அங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்போம் அதிகாரம் இரண்டாம் வசனம் அப்பொழுது பலத்த அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று மிக முக்கியமான காரியத்தை நாம் இங்கே கவனிக்க வேண்டும் பரிசுத்தாவியானவர் வந்தபொழுது அவர் காணக்கூடியவராக இல்லை என்றாலும் அவர் அங்கே இருப்பதை இரண்டு வகைகளிலே வெளிப்படுத்தினார் காதுகளின் வழியாகவும் கண்களின் வழியாகவும் அவருடைய பிரசன்னத்தை உணர முடிந்தது நாம் கேட்கிறவர்களாக பார்க்கிறவர்களாக இருக்கிறோம் இதைத்தான் ஆவியானவர் பயன்படுத்தினார் காதுகளின் வழியாக பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல ஒரு சத்தத்தை கேட்டார்கள் அவர்கள் கூடியிருந்த அந்த அறை முழுவதும் அந்த சத்தம் நிரப்பியது நன்றாக கவனிங்கள் அது ஒரு பலத்த காற்று அல்ல காற்றடிக்கிற முழக்கம் போல என்று வாசிக்கிறோம் வசனம் மூன்று கவனியங்கள் அல்லாமலும் மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது இங்கேயும் நான் வாசிக்கிறது போல அக்னிமயமான நாவு போல பிரிந்திருக்கும் நாவுகள் அது அக்னியா அல்ல நெருப்பை போல காணப்பட்டது இது கண்களின் வழியாக காணக்கூடியதாகவே இருந்தது எனவே அந்த பெந்தை கோஸ்தை நாளன்று பர்சு ஆவியானவர் வரும்பொழுது அவர்களை திருச்சவின் அங்கங்களாக ஞான ஸ்நானம் பொழுது காதுகளிலேயும் ஒரு சத்தம் கேட்டது பார்க்கும்போது கண்களிலேயும் அக்னிமயமான நாவு போன்ற ஒரு காட்சியை கண்டார்கள் இது அக்னியினாலே ஞான ஸ்நானம் என்று நாம் சொல்ல முடியாது அக்னியினாலே வரும் ஞானஸ்நானம் நியாய தீர்ப்பை குறித்து கூறுகிறது அது இனி வரும் ஒரு இருக்கிறது வெளிப்படுத்தின விசேஷத்திலே தேவனுடைய கோபாக்கினையை பர்லோகத்திலிருந்து வெளிப்படுத்தப்படுவதை நாம் பார்க்கலாம் அதுதான் அக்கினியாலே ஞானஸ்நானம் கொடுக்கப்படுவது என்பது பரிசுத்த ஆவியானவராலே மனிதன் ஞான ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அவன் அக்கினியின் ஞானஸ்நானத்தை அதாவது நியாய தீர்ப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் இது இயேசு கிறிஸ்துவை புறக்கணித்தவர்களுக்கெறியதே அப்போஸ்தலர் நிருபங்களின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் 4 வசனத்தை பாருங்கள் அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேச தொடங்கினார்கள் இந்த வசனத்தின்படி அவர்கள் எல்லாரும் பரிசு நிரப்பப்பட்டார்கள் இவர்கள் பரிசுத்தாவினாலே திருமுழுக்கு பெற்றார்கள் என்று சொன்னீர்களே அது உண்மைதானா என்று கேட்கலாம் ஆம் ஏசு கிறிஸ்து இதை குறித்து மிக தெளிவாக அப்போ சிலர் முதலாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனங்களிலே கூறியிருக்கிறார் கவனியங்கள் அண்டியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் போது அவர்களை நோக்கி யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான் நீங்கள் சில நாளுக்குள்ளே பரிசுத்த ஞான ஸ்நானம் பெறுவீர்கள் ஆகையால் நீங்கள் விட்டு போகாமல் என்னிடத்தில் பிதாவின் வாக்கு நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார் அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லும்பொழுது இந்த காலகட்டத்திலே ஒரு விசுவாசியனுடைய வாழ்க்கையிலே ஆவியானவர் எதையெல்லாம் செய்கிறாரோ அதை எல்லாவற்றையும் அவருடைய வாழ்க்கையிலையும் செய்தார் முதலாவதாக அவர்கள் மறு ஜென்மம் எடுத்தார்கள் ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தை காணமாட்டான் என்று இயேசு நிக்கோதேமுக்கு தெளிவாக சொல்லியிருந்தார் இரண்டாவதாக அவர்களிலே ஆவியானவர் வாசம் பண்ணினார் ரோமர் எட்டு ஒன்பதிலே நான் வாசிப்பது என்ன தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இராமல் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பீர்கள் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல மூன்றாவதாக அவர்கள் பரிசுத்தாவினாலே தேவனோடு நித்திய உறவிற்கு முத்திரையிடப்பட்டார்கள் முதலாம் அதிகாரம் பதிமூன்று பதினான்காம் வசனங்களை பாருங்கள் நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் விசுவாசிகளான போது வாக்கு ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள் அவருக்கு சொந்தமானவர்கள் அவருடைய மகிமைக்கு புகழ்ச்சியாக மீட்கப்படுவார்கள் என்பதற்கு ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாய் இருக்கிறார் அது மட்டுமல்ல நாலாம் அதிகாரம் முப்பதாம் வசனம் அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் ஒரு விசுவாசி தான் பெற்ற பரிசுத்த ஆவியானவரை துக்கப்படுத்த முடியும் ஆனால் அவரை துக்கப்பட்டு போக செய்ய முடியாது மீட்பின் நாளுக்கென்று ஒரு விசுவாசி முத்திரையிடப்படுகிறான் நாம் பரிசுத்த ஆவினாலே முத்திரை போடப்படும்படியாக கேட்க வேண்டும் என்று இயேசு சொல்லவில்லை நாம் விசுவாசிக்கும் பொழுது தேவனே செய்யும் ஒரு காரியம் அது நான்காவதாக அவர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஞான பெற்றார்கள் இதை குறித்து யோவான் ஸ்நானகனும் லூகா மூன்று பதினாறிலே நான் ஜலத்தினாலே உங்களுக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கிறேன் என்னிலும் வல்லவர் ஒருவர் வருகிறார் அவருடைய பாதிரட்சிகளின் வாரை அவிழ்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல அவர் பரிசுத்த ஆவியினாலும் அக்னியினாலும் உங்களுக்கு ஞான கொடுப்பார் என்று கூறியிருக்கிறார் இந்த ஞான அவர்கள் விசுவாசிகளை சரீரமாய சபையின் அங்கத்தினராக்கினார்கள் இது திருச்சபையின் ஆரம்பத்தை குறிக்கிறதா இருக்கிறது அந்த நாள் முதல் ஏசு கிறிஸ்துவை விசுவாசித்து விசுவாசத்திற்குள்ளே வரும் ஒவ்வொருவரும் திருச்சபையாகிய சரீரத்திற்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெற்று சேர்க்கப்படுகிறார்கள் ஒன்று குருந்தர் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் பாருங்கள் நாம் யூதராயினும் கிரேக்கராயினும் அடிமைகளாயினும் சுயாதீனராயினும் எல்லாரும் ஒரே ஆவியினாலே ஒரே சரீரத்திற்குள்ளாக ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு எல்லாரும் ஒரே ஆவிக்குள்ளாகவே தாகம் தீர்க்கப்பட்டோம் அன்று நாளந்து பரிசுத்த பர்சுத்தாவினாலே அவர்கள் நிரப்பப்பட்டார்கள் என்று சொல்லும் பொழுது பர்சுத்த ஆவியானவரின் இந்த நான்கு பணிவிடையும் நிறைவேற்றப்பட்டது அவர்கள் எல்லாரும் பர்சுத்தாவினால் நிரப்பப்பட்டார்கள் என்று வாசிக்கிறோம் பரிசுத்தாவினாலே நிரப்பப்படுவது ஒரு பணிவிடைக்காக இன்றைக்கும் அது உண்மைதான் ஒரு பணிவிடைக்காகவே கர்த்தர் பரிசுத்த ஆவியானவரை கொடுக்கிறார் இது பரிசுத்தாவியானவரின் செயலே அல்லாமல் நாம் இதற்காக ஒன்றும் செய்ய முடியாது நாம் பர்சுத்தாவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாக இருக்கும்படி கட்டளை கொடுக்கப்பட்டிருக்கிறது எபிசியர் ஐந்து பதினெட்டிலே துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து என்று சொல்கிறார் நன்றாக நாளுக்கு முன்னதாகவே விசுவாசிகள் இந்த பர்சுத்தாவின் நிறைவை வாஞ்சித்தார்கள் அப்போ நடவடிக்கையின் புத்தகம் முதலாம் அதிகாரம் பதினான்காம் அவசரத்திலே நாம் பார்க்கிறது போல அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் அவர்களுடைய ஜெபமும் விண்ணப்பமும் என்ன பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேறத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவரை அனுப்ப வேண்டும் என்று ஜெபித்தார்கள் பரிசுத்த ஆவியானவரின் ஞான நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு கட்டளை அல்ல அது ஒரு அனுபவமும் அல்ல இது விசுவாசிகளுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்யும் ஒரு செயல் இதன் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் நம்மிலே தங்கியிருந்து மீட்கப்படும் நாளுக்கென்று நம்மை முத்திரையிட்டு நம்மை திருச்சபையின் ஒரு அங்கமாக சேர்த்து ஆவியினாலே ஞான கொடுக்கிறார் இந்த பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு நாம் செயல்படுவதற்காக நாம் அவருக்காக சேவை செய்வதற்காகவே கொடுக்கப்படுகிறது எனவேதான் நாம் பரிசுத்த ஆவியானவரை பெற்றோர்களா இருக்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்படுகிறது அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்ட பிறகு அவர்கள் ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் வெவ்வேறு பாஷைகள் என்று சொல்லும் அது யாரும் அறியாத மொழிகள் அல்ல ரோம சாம்ராஜ்யத்திலே வாழ்ந்த யூதர்கள் பலவிதமான மொழிகளை பேசி வந்தார்கள் இவர்கள் தேவனை தொழுது கொள்வதற்காக பெந்தே கோஸ்தே பண்டிகையின் காலத்திலே ரோம சாம்ராஜ்யத்தின் பல பகுதிகளிலிருந்து எருசலேமிற்கு வந்திருந்தார்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் இவர்கள் எல்லாரும் யூத ஆண்கள் ஏனென்றால் வருடத்திற்கு மூன்று முறை பண்டிகைக்காக இவர்கள் எருசலேமிற்கு வர வேண்டும் இவர்களிலே பலருக்கு எபிரே மொழி பேசவும் தெரியாது இன்றைக்கும் உலகத்தின் பல பகுதிகளிலே வாழ்கிற யூதர்களுக்கு தங்களுடைய தாய் மொழியாகிய எபிரேய பாஷை தெரியாது பல்லாண்டு காலமாக அந்த மொழி ஒரு மறித்து மொழியாகவே இருந்தது இப்பொழுது மீண்டுமாக இஸ்ரவேலிலே எபிரேய மொழி பேசப்படுகிறது அருமையானவர்களே நாள் நாளன்று நடைபெற்ற காரியங்கள் மீண்டுமாக நடைபெற செய்ய முடியாது இது சரித்திரத்திலே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திலே நடந்த ஒரு சிறப்பான சம்பவம் எப்படி மற்றொரு முறை ஏசு கிறிஸ்துவை பெத்திலேமலை பிறக்க செய்ய முடியாதோ அதே போல மற்றொரு பெந்தே கோஸ்தையை நாம் உருவாக்க முடியாது பெந்தை என்று பரிசுத்த ஆவியானவர் வந்தார் இப்பொழுது அவரை வரும்படி நீங்கள் கெஞ்ச வேண்டியதோ அவசரப்படுத்த வேண்டியதோ அவசியமில்லை ஏனென்றால் பரிசுத்த ஆவியானவர் இப்பொழுது இங்கேதான் இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர் இந்த உலகத்திலே இருக்கிறார் பரிசுத்த ஆவியானவர் வந்து என்ன செய்வார் என்பதை கிறிஸ்து சொல்லி இருக்கிறார் யோ பதினாறாம் அதிகாரம் பதினாலாம் வசனம் பாருங்கள் அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதனால் என்னை மகிமைப்படுத்துவார் நாம் ஏசு கிறிஸ்துவின் காரியங்களை குறித்து பேசிக்கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் செயல்படும்படியான ஒரு காரியம் அங்கேயே இருக்கிறது இந்த அப்போஸ்தலர்கள் கலிலேயர்கள் இந்த பல்வேறு விதமான மொழிகளை அவர்களுக்கு பேச தெரியாது ஆனால் இப்பொழுது அவர்கள் அதை பேசுகிறார்கள் காரணம் என்ன ஆவியானவர் அவ்வாறு வெவ்வேறு பாஷைகளிலே பேச செய்தார் கௌரிங்கள் அப்போ சலர் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் வானத்தின் கீழிருக்கிற சகல தேசத்தாரிலுமிருந்து வந்த தேவ பக்தியுள்ள யூதர்கள் அப்பொழுது எரிசலைமிலே வாசம் பண்ணினார்கள் கோசை பண்டிகைக்காக உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து யூதர்கள் அங்கே வந்திருந்தார்கள் வசனம் ஆறு அந்த சத்தம் உண்டான போது திரளான ஜனங்கள் கூடி வந்து தங்கள் தங்கள் பாஷையிலே அவர்கள் பேசுகிறதை அவரவர்கள் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள் இங்கே நான் பார்ப்பது என்ன இந்த சத்தம் உண்டான பொழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது என்ன சத்தம் பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல ஒரு சத்தம் உண்டாயிற்று எனவே அநேகர் அங்கே கூடி வந்தார்கள் பொதுவாக ஆகாய விமானம் முதல் முறையாக தாழ்வாக ஒரு இடத்தின் மேலே பறக்கும் பொழுது சத்தத்தை கேட்கும் எல்லாரும் இது என்ன சத்தம் என்று கேட்கும்படியாக பார்க்கும்படியாக ஓடி வருவார்கள் இல்லையா அதே போலத்தான் அந்த எரிசிலைமிலே இந்த ஜனங்கள் ஓடி வந்தார்கள் அப்போ சிலர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் பார்ப்பது போல ஏறக்குறைய நூற்றி இருபது பேர் அங்கே கூடி வந்திருந்தார்கள் சத்தத்தை கேட்டு ஓடி வந்த ஜனங்கள் பார்த்தபொழுது இந்த இருபது சீடர்களும் பார்க்க வந்த மக்களுடைய பாஷையிலே பேசுகிறதை ஒவ்வொருவரும் கேட்டபடியினாலே கலக்கம் அடைந்தார்கள் வெவ்வேறு தேசங்களிலிருந்து வந்த அந்த யூதர்கள் தங்கள் தங்கள் தேசங்களிலே அந்த மொழி எவ்வாறு பேசப்படுமோ அதை போலவே அவர்கள் அங்கே கேட்டார்கள் அந்த சீஷர்கள் அறியாத எந்த மொழியையும் பேசவில்லை அங்கே திரள் கூட்டத்திலிருந்த மக்களின் மொழிகளைத்தான் பேசினார்கள் சில வேத பண்டிதர்கள் இதை குறித்து சொல்லும்பொழுது இந்த சீஷர்கள் தங்கள் தங்கள் பாஷையிலே பேசுகிறதை அவரவர்கள் கேட்டார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறேன் அற்புதமானது அவர்கள் கேட்டதிலேயே இருக்கிறது கூறுகிறார்கள் இப்பொழுது வசனங்கள் வரை பாருங்கள் எல்லாரும் பிரமித்து ஆச்சரியப்பட்டு ஒருவரையொருவர் பார்த்து இதோ பேசுகிற இவர்கள் எல்லாரும் கலிலேயர் அல்லவா அப்படி இருக்க நம்மில் அவரவர்களுடைய ஜென்ம பாஷைகளிலே இவர்கள் பேச கேட்கிறோமே இது எப்படி பார்த்தரும் மேதரும் எலாமீத்தரும் மெசபொத்தாமியா யூதேயா கப்பத்தோக்கியா பொந்து ஆசியா பம்பிலியா எகிப்து என்னும் தேசத்தார்களும் சிறைனை பட்டணத்தை சுற்றியிருக்கிற லீபியாவின் திசைகளிலே குடியிருக்கிறவர்களும் இங்கே சஞ்சரிக்கிற ரோமா பிரியாரும் யூதரும் யூத மார்க்கத் அமைந்தவர்களும் கிரைத்தரும் அரபியருமாகிய நாம் நம்முடைய பாஷைகளிலே இவர்கள் தேவனுடைய மகத்துவங்களை பேச கேட்கிறோமே என்றார்கள் இந்த இடத்திலே நாம் பார்க்கும்பொழுது மூன்று கண்டங்களிலிருந்து ஜனங்கள் வந்து கூடியிருந்தார்கள் நிச்சயமாக அவர்கள் ஒவ்வொருவருமே வெவ்வேறு மொழிபேசும் பின்னணியத்தைச் சேர்ந்தவர்கள்தான் இந்த கல்லிலேயர்கள் மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடிய மொழியிலே பேசியதே கேட்டார்கள் மீண்டுமாய் கூற விரும்புகிறேன் இது புரியாத ஒரு மொழி அல்ல புரிந்து கொள்ளக்கூடிய மொழியிலேயே அவர்கள் பேசினார்கள் வசனம் பன்னிரண்டு பாருங்கள் எல்லாரும் பிரமித்து சந்தேகப்பட்டு இது என்னமாய் முடியுமோ என்று ஒருவரோடொருவர் ஒருவர் சொல்லிக் கொண்டார்கள் அங்கே என்ன நடக்கிறது என்பது அவர்களுக்கு புரியவில்லை எனவே அவர்கள் எல்லாரும் அதை குறித்து பிரமிக்கிறார்கள் வசனம் பதிமூன்று மற்றவர்களோ இவர்கள் மதுபானத்தினால் நிறைந்திருக்கிறார்கள் என்று பரியாசம் பண்ணினார்கள் கவனித்தீர்களா அவர்கள் குடித்திருக்கிறார்கள் என்று நினைத்தார்கள் எனவேதான் இபேசியர் ஐந்து பதினெட்டிலே பவுல் சொல்லும்பொழுது துன்மார்க்கத்திற்கு ஏதுவான மதுபான வெறி கொள்ளாமல் ஆவியினால் நிறைந்து என்று குறிப்பிட்டிருக்கிறார் குடித்திருக்கும் ஒரு மனிதன் அதிக பெற்றவன் போல இருப்பான் மிக அதிகமாக பேசுவான் இன்றைக்கு நம்மளை அநேகருக்கு நாம் பேசக்கூடியவர்களாகும்படி பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட வேண்டியவர்களாய் இருக்கிறோம் புரியாத பாஷையை பேசுவதற்கல்ல புரியக்கூடிய முறையிலே மற்றவர்களுக்கு சுசேஷத்தை சொல்வதற்காக அப்படிப்பட்ட பணிதான் இன்றைக்கு தேவை உலகத்தின் பல்வேறு பகுதிகளிலே பேசப்படும் பல்வேறு மொழிகளிலே கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும் நம்முடைய தேசத்திலேயும் இன்னும் பலவிதமான மொழிகளை பேசுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய வார்த்தை கொடுக்கப்பட வேண்டும் இதுவே மிக மிக முக்கியமானது கோஸ்தே நாள் எத்தனை அற்புதமான ஒரு நாளாய் இருந்திருக்கிறது உலகத்திலிருந்த விசுவாசிகளை ஒன்றாக திருச்சபை என்ற அமைப்பிற்குள்ளே அழைக்கும்படியாக அன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர் வந்தார் பிந்தை கோஸ்தே நாளுக்கு முன்னதாக தெருச்சபை இல்லை பிந்தை கோஸ்தே நாளுக்கு மறுநாளிலிருந்தே தெருச்சபை இருக்கிறது பழைய பாட்டிலே பிந்தை கோஸ்தே நாளை பொறுத்தவற்றிலேயும் முதல் கனியின் பண்டிகையிலிருந்து ஐம்பதாவது நாள் அதாவது கிறிஸ்து உயிரோடு எழுந்த பிறகு ஐம்பதாவது நாள் பரிசுத்த ஆவியானவர் விசுவாசிகளின் மேலே வந்தார் இப்பொழுது அங்கு ஏழனம் செய்யும் கூட்டத்தை பார்த்து பேசப் போகிறார் கவனியுங்கள் அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்தாம் வசனங்கள் அப்பொழுது பேதரு பதினொருவரோடும் கூட நின்று அவர்களை நோக்கி உரத்த சத்தமாய் யூதர்களே எருசலேமில் வாசம் பண்ணுகிற ஜனங்களே நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்வீர்களாக என் வார்த்தைகளுக்கு செவி கொடுங்கள் நீங்கள் நினைக்கிறபடி இவர்கள் வெறி கொண்டவர்கள் அல்ல பொழுது விடிந்து மூன்றாம் மணி வேலையாயிருக்கிறதே இப்பொழுது பேதுரு எந்த ஜனக்கூட்டத்தினிடத்திலே பேசுகிறார் இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இவர்கள் யூதேயாவின் மக்கள் இவர்கள் எல்லாரும் எரிசிலையிலே இருக்கிறவர்கள் அந்நாட்களிலே எரிசிலை முழுவதும் யூத நகரமாய் இருந்தது பிளாத்துவும் அவனுடைய மக்களும் சிசரியாவிலே தலைமையகத்தை வைத்திருந்தார்கள் எனவே இந்த ஆதி திருச்சபையானது முழுவதும் யூதர்களால் நிறைந்திருந்தது அவர்கள் எல்லாரும் இஸ்ரவேலராய் இருந்தார்கள் இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் ஆரம்பமான திருச்சபை யூதையாவுக்கு சென்றது பின்னர் சமாரியாவிற்கு போனது பின்னர் உலகத்தின் பல்வேறு இடங்களுக்கு அது சென்றது அந்த நாள் முதல் திருச்சபை இவ்வாறாகத்தான் வளர்ச்சி பெற்றது பழைய ஏற்பாட்டு காலங்களிலே உலகத்தின் பல பகுதிகளிலிருந்து எரிசிலைமிற்குத்தான் தேவனை தொழுது கொள்ள வருவார்கள் இப்பொழுது எய்சு கிறிஸ்தவர்களுக்கு கொடுத்த கட்டளை என்ன எரிசிலைமை விட்டு நீங்கள் உலகத்தின் சகல மூளை முடுக்குகளுக்கும் இந்த செய்தியை கொண்டு போக வேண்டும் என்று கூறிவிட்டார் அந்த மக்கள் இந்த சீஷர்களை ஏளனம் செய்தபொழுது அவர்களுக்கு பதில் சொல்கிறார் பாருங்கள் இது ஒரு நாளின் எத்தனையாவது மணி வேலை இது குடிவெறியினாலே உண்டானதல்ல என்று சொல்லிவிட்டு வேத வசனங்களிலிருந்து அவர்களோடு பேசுகிறார் அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் தீர்க்கதரிசியாகிய யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்திருக்கிறது ஏளனம் செய்யும் கூட்டத்தை பார்த்து இந்த தீர்க்க தரிசனத்தை நினைவுபடுத்துகிறார் இங்கே பேசுறது சொல்லும்பொழுது யோவேலின் தீர்க்க தரிசனம் இங்கே நிறைவேறுகிறது என்று சொல்லவில்லை யோவேலினால் உரைக்கப்பட்டபடியே இது நடந்தேறுகிறது என்கிறார் அவர் சொல்லுவது என்ன இதை ஏன் நீங்கள் வித்தியாசமாக பார்க்கிறீர்கள் இது ஒரு தீர்க்க தரிசனம் நிறைவேறும் காரியமாக இருக்கிறது அந்த வசனத்தை குறித்து அவர் என்ன சொல்கிறார் பாருங்கள் அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஓராம் வசனம் வரை கவனிப்போம் கடைசி நாட்களில் நான் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன் அப்பொழுது உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் உங்கள் வாலிபர் தரிசனங்களை அடைவார்கள் உங்கள் மூப்பர் சொப்பனங்களை காண்பார்கள் என்னுடைய ஊழியக்காரர் மேலும் என்னுடைய ஊழியக்காரிகள் மேலும் அந்நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன் அப்பொழுது அவர்கள் தீர்க்க தரிசனம் சொல்லுவார்கள் அல்லாமலும் உயர வானத்திலே அற்புதங்களையும் தாழ பூமியிலே ரத்தம் புகைக்காடாகிய அதிசயங்களையும் காட்டுவேன் கர்த்தருடைய பெரிதும் பிரகாசமுமான நாள் சூரியன் இருளாகவும் சந்திரன் ரத்தமாக மாறும் அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் அவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார் நாளிலே சூரியன் இருளாகவும் சந்திரன் இரத்தமாகவும் மாறியதென்று யாரும் கூறவில்லை இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட அடிக்கப்பட்டபொழுது மூன்று மணி நேரம் அங்கே இருள் சூழ்ந்திருந்தது ஆனால் கோஸ்தே நாளிலே அப்படி நடைபெறவில்லை பூமிக்கு மேலே வானத்திலேயும் எந்தவிதமான அற்புத காட்சிகளும் காட்டப்படவில்லை இரத்தமோ புகையோ வேறு எந்த காரியமும் அங்கே இல்லை இங்கே அப்போஸ் நான் சொல்ல விரும்புவது என்ன இவர்கள் இதை குறித்து ஏளனம் செய்ய தேவையில்லை பரிசு தாவியானவர் ஊற்றப்படுவது என்பது அவர்களுக்கு வினோதமான காரியமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை ஏனென்றால் யோவேல் அதை குறித்தும் கூறியிருக்கிறார் அந்த காரியம் வரப்போகிறதே யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டு முதல் முப்பத்தி இரண்டாம் அவசனம் வரை காணப்படும் காரியங்களும் இன்னமும் நிறைவேறவில்லை யோவேல் புஸ்தகத்தை நீங்கள் திருப்பி பார்ப்பீர்கள் என்றால் கர்த்தருடைய நாளை குறித்து அநேக காரியங்களை அவர் சொல்கிறார் கர்த்தருடைய நாள் என்பது மகா உபத்திரவ காலத்திலே ஆரம்பமாகும் அது ஆயிரம் வருட அரசாட்சி வரை கடந்து செல்லும் யோவேல் தீர்க்க புத்தகத்திலே மூன்று அதிகாரங்களிலே கர்த்தருடைய நாளை குறித்து ஐந்து முறை சொல்லப்பட்டிருக்கிறது அது ஒரு யுத்தத்தின் காலம் என்றும் பூமியின் மேலே நியாய தீர்ப்பு கொடுக்கப்படும் காலம் என்றும் சொல்லியிருக்கிறார் அந்த காலங்கள் இன்னமும் நிறைவேறவில்லை வெந்தை கோஸ்தே நாளிலேயும் அது நிறைவேறவில்லை இங்கே முகவுரையாக பேதறி சொல்லுகிற காரியம் என்ன மக்களே கவனியுங்கள் இது வினோதமான ஒரு காரியம் அல்ல இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நிறைவேறும் காலமாய் இருக்கிறது இப்பொழுது அதற்கு இணையான காரியத்தை நாம் பார்க்கிறோம் என்று அவருடைய முக உரையை சொன்ன பிறகு சொல்ல வேண்டிய முக்கியமான குறிப்பிற்கு வருகிறார் நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் பழைய பாட்டு புத்தகத்தை நன்றாக அறிந்தவர்களிடத்திலேதான் இப்பொழுது பேத பேசிக்கொண்டிருக்கிறார் அதற்குள்ளாக இரண்டாயிரம் வருஷத்தின் திருச்சபை வரலாறு நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டாம் பிந்தை கோஸ்தே நாள் என்று திருச்சவின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கிறோம் நான் பார்க்கிறது போல இவர் யூதர்கள் இடத்திலே தான் பேசுகிறார் கவுனி வசனம் வசனம் இருபத்திரெண்டிலே இஸ்ரவேலரே என்று தான் ஆரம்பிக்கிறார் பாருங்கள் அப்போ சிலர் இரண்டாம் அதிகாரம் இருபத்திரெண்டாம் வசனம் இஸ்ரவேலரே நான் சொல்லும் வார்த்தைகளை கேளுங்கள் நீங்கள் அறிந்திருக்கிறபடி நஸ்ரையனாகிய இயேசுவை கொண்டு தேவன் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளையும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்து அவைகளினாலே அவரை உங்களுக்கு வெளிப்படுத்தினார் இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறத போல பலத்த செய்கைகளும் அற்புதங்களும் அடையாளங்களும் எல்லாமே வெவ்வேறு காரியங்கள் பலத்த செய்கைகள் ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காகவும் அற்புதங்கள் மற்றொரு குறிப்பிட்ட காரியத்திற்காகவும் அடையாளங்கள் வேறு ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காகவும் நடப்பிக்கப்பட்டது கிறிஸ்து செய்த சில காரியங்கள் அடையாளங்களாக இருந்திருக்கிறது அவர் செய்த சுகமாக்கும் அற்புதங்கள் அவர் யார் என்பதை நிரூபிப்பதற்காக செய்யப்பட்டது அவர் செய்த எல்லா அற்புதங்களுமே ஜனங்களை அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கும்படியாகவே கொடுக்கப்பட்ட அழைப்பாகும் இந்த மூன்று காரியங்களின் வழியாகவே செயல்பட்டார் நேரமாகிறபடி நாலே நிகழ்ச்சியை இத்துடன் நாம் நிறைவு செய்வோம் குறிப்பாக இந்த நாளில் நாம் கற்றுக்கொண்ட காரியத்திலிருந்து மனதிலே நாம் வைத்துக் கொள்ள வேண்டிய சில காரியங்களை நாம் கவனிப்போம் அன்றைக்கு கூடியிருந்த அந்த நூற்று இருபது பேரும் பர்சுத்தாவினாலே பொழுது பரிசுத்த ஆவியானவரின் எல்லா பணிவிடைகளையும் அவர்கள் பெற்றுக் கொண்டார்கள் செய்யும் பணிவிடைகள் என்ன முதலாவதாக ஒரு மனிதனை மறுபடியும் பிறக்க செய்கிறார் மனம் திரும்புதலின் அனுபவத்திற்கு பரிசு ஆவியானவரின் பணிவிடை தேவை இரண்டாவதாக பரிசு ஆவியானவர் அவர்களிலே வாசம் பண்ணினார் ஏனென்றால் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல மூன்றாவதாக மீட்கப்படும் நாளுக்கென்று பரிசுத்தாவினாலே முத்தரிக்கப்பட்டார்கள் நான்காவதாக பரிசுத்தாவினாலே இயேசு கூறியது போல ஞானஸ்தானம் பெற்றார்கள் இதன் மூலமாய் அவர்கள் திருச்சபையின் அங்கமாகிறார்கள் முக்கியமாக நாம் மனதிலே கொள்ள வேண்டிய காரியம் பரிசுத்தாவியானவரின் நிறைவு நமக்கு எதற்கு கொடுக்கப்படுகிறது என்றால் அவருக்காக பணிவிடை செய்வதற்கு பரிசுத்தாவியை பெற்றவர்கள் செய்ய வேண்டிய பணிவிடை என்ன அப்போ சிலர் முதலாம் அதிகாரம் எட்டாம் நாம் பார்ப்பது போல பரிசுத்த ஆவி உங்களிடத்திலே வரும்பொழுது நீங்கள் பல அடைந்து எருசலேமிலும் யூதையா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரிந்தும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனை சகோதரியே பரிசுத்த ஆவியை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் பெற்றிருப்பீர்கள் என்றால் நீங்களும் இருக்கிற இடத்திலே முதலாவது அவருக்கு சாட்சியாயிருப்பீர்கள் அது மட்டுமல்ல அவரை குறித்த நற்செய்தியை செல்லும் இடமெல்லாம் சொல்லுவீர்கள் அநேகர் இந்த இயேசுவையும் அவருடைய இரட்சிப்பையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற பாரத்தோடு செயல்படுகிறவர்களாய் இருப்பீர்கள் அப்படிப்பட்ட செயல்களை உங்களிலே பரிசு இருக்கிறார் என்பதை தெளிவுபடுத்துகிறதாய் இருக்கிறது பரிசுத்தாவியானவர் நம்மிலே வாசம் பண்ணும்பொழுது மக்களை குறித்த பாரம் ஒரு வாஞ்சை நம்மிலே இருக்கும் அது நம்மை செயல்படும்படியாக உந்தி தள்ளி கொண்டே இருக்கும் அப்படிப்பட்ட கிருபையை தாமே நம் ஒவ்வொருவருக்கும் தருவாராக ஆமேன் ஜெபம் செய்வோம் எங்களை நேசிக்கிறாங்களே அன்பின் பரமப்பிதாவே இயேசு கிறிஸ்து எங்களுக்காக மறிக்கும்படியாக உலகத்திலே நீர் அனுப்பினர் நன்றி செலுத்துகிறோம் எங்களுக்காக பரிந்து பேசும்படியாக வந்த உலகத்திலே வழி நடத்தும்படியாக எங்களை பலப்படுத்தும்படியாக நீர் கொடுத்திருக்கிற ஆவியானவர் ஆவியானவர்களுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் நாங்கள் விசுவாசிகள் ஆகும் பொழுது எங்களை நீர் முத்தரிக்கிற பரிசுத்த ஆவியினாலே நாங்கள் பல நடைந்து இருக்கும் இடங்களிலேயும் செல்லும் இடங்களிலெல்லாம் உலகத்தின் பல பகுதிகளிலே உமக்கு சாட்சியாக விளங்க எங்களை தாழ்த்தி தருகிறோம் பரிசுத்தாவியானவரை ஆவியானவரை பெற்றவர்களாக இருந்தாலும் தங்கள் பாவங்களினாலே பரிசுத்தாவியானவரை ஆவியானவரை துக்கப்படுத்துகிறவர்களாய் நாங்கள் வாழாமல் பரிசுத்தாவியானவரின் பணிவிடையை நிறைவேற்றத்தக்க உதவி வழங்கத்தக்கதாக எங்கள் ஒவ்வொருவரையும் நீரே காத்துக்கொள்ளும் உம்முடைய தூய தூய் ஆவியானவருடைய வழிநடத்தலுக்காக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஏசு கிறிஸ்துவாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவை ஆமேன்

தபால் பெட்டியண் நூற்று முப்பத்தி நான்கு திருநெல்வேலி இரண்டு தமிழ்நாடு எங்கள் தொலைபேசி எண் தொன்னூற்று நான்கு நாற்பத்தி இரண்டு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு மற்றும் ஒரு தொலைபேசி எண் ஒன்பது ஐந்து எட்டு ஐந்து நான்கு ஆறு பூஜ்ஜியம் நான்கு ஆறு பூஜ்ஜியம் எங்கள் இமெயில் முகவரி நீங்களும் நீடிய பொறுமையோடு இருந்து உங்கள் இருதயங்களை ஸ்திரப்படுத்துங்கள் கர்த்தரின் வருகை 5-8